அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் கொடுத்துருக்கிற வசிய முறை கொஞ்சம் பவர்ஃபுல்லான வசிய முறை தான். அது முன்னாடியே சொல்லிடுறேன். இது அவசியம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க, இல்லைன்னா பயன்படுத்தாதீங்க. பவர் அதிகம். இது பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு சிலருக்கு சந்தேகம் வரலாம், இந்த மாதிரியான வசிய முறைகள்லாம் வேலை செய்யுமா அல்லது ஃபேக்கா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் வரலாம். இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. தைரியமாக பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இதனுடைய ரிசல்ட். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு கிடைக்கும். குறிப்பிட்ட நபரை குறி வச்சு நீங்கள் இந்த வசிய முறையை கையாண்டால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைப்பது உறுதி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பல பதிவுகள் வர இருக்கின்றன, அதனால் சேனல்லே இருங்க. ரொம்ப ஈஸியான வசிய முறைகள், அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த வசிய மந்திரங்கள் மற்றும் வசிய இயந்திரங்கள் கிடைக்க போகுது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். சாப்பாடுகளில் கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது. இந்த வசிய முறையை நீங்கள் எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பரில் உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த பேனாவை யூஸ் பண்ணுங்கள். கட்டங்களில் இருக்கிற ஒவ்வொரு நம்பருக்கும் சக்தி அதிகம். ஆகையால் நீங்கள் விரும்பும்னுடைய பேரை மாத்திரம் கட்டத்துக்குள்ளே போடுங்க. உங்கள் பேரை அந்த கட்டங்களுக்கு வெளியே போடுங்க. அம்மா பேர்லாம் எதுவும் போடக்கூடாது. போட்டு முடிச்ச அப்புறம் இதை எரிச்சிருங்க. இதற்கு உண்டான நேரம் எதுவுமே கிடையாது. எல்லா நாளும் இனிய நாள் தான், எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். இப்போ கூட நீங்கள் பண்ணலாம். பண்ணி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரத்தை ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதில் 6 கட்டங்கள் வரா மாதிரி கோடுகள் போட்டுக்கோங்க. இதற்கு வரைமுறை கிடையாது. நம்பர் எப்படி வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம். கட்டத்துக்கு உள்ளே நீங்கள் விரும்பும்னுடைய பேரை மட்டும் போட்டால் போதும். அதுக்கு கீழே உங்கள் பேரை போட்டால் போதும். மேட்ச் பாக்ஸோ லைட்டரோ மெழுகுவத்தியோ எதில் வேணாலும் நீங்கள் இந்த எந்திரத்தை எரிக்கலாம். சாம்பல் எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. இம்மீடியட்டாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.